அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது குழந்தையை தத்து கொடுக்கும் முறை. குழந்தை ஜாதகத்தில் பாலாரிஷ்ட தோஷம் இருந்தாலும் அல்லது குழந்தையின் ஜாதக கிரகநிலை குடும்ப சூழ்நிலைக்கு மற்றும் தாய் தந்தையருக்கு சுமாரான அமைப்பாக உள்ளது என சொல்லப்படும் நிலையில் குழந்தையை தங்களுடைய குலதெய்வத்துக்கு தத்து கொடுப்பதன் மூலம் இதனை பரிகாரமாக செய்து நல்ல அமைப்பினை பெறலாம். குழந்தையின் ஆயுள் ஆரோக்கியமும் சீராகும், குடும்ப சூழ்நிலையும் சரியாகும் என்பது பரிகாரமாகும். குழந்தையை தத்து கொடுக்கும் முறை. குழந்தையும் குழந்தையின் தாய் தந்தையும் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து செல்ல வேண்டும். ஜென்ம நட்சத்திரம், சந்திராஷ்டம், பிறந்த கிழமை, கரிநாள், அமாவாசை, அஷ்டமி, நவமி, வெள்ளிக்கிழமை இது போன்ற நாட்களில் தவிர்த்து மற்ற நாட்களில் தத்து கொடுப்பது நலம். குலதெய்வத்துக்கு குழந்தையின் பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்யும் தேங்காய் தண்ணீரை ஒரு டம்ளரில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு குலதெய்வத்தின் முன்னிலையில் தந்தை பாத்திரம் ஏந்துவது போல் கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தையின் கைகளின் கீழே குழந்தையின் தாய் கைகளை பாத்திரம் ஏந்துவது போல் வைத்துக் கொள்ள வேண்டும். தாய் தந்தையின் கைகளுக்கு கீழே குழந்தை பாத்திரம் ஏந்துவது போல் கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அர்ச்சனை செய்த 2 வெற்றிலைகளை எடுத்து வந்து முக்கோண வடிவில் அல்லது குரணை போன்று மடித்து தந்தையின் கை மீது வைத்து சுவாமி சேவகர் டம்ளரில் உள்ள தேங்காய் தண்ணீரை வெற்றிலையின் மேல் ஊற்ற வேண்டும். ஊற்றும்போது தந்தையின் பெயர், நட்சத்திரம், ஊர், அடுத்த தாயின் பெயர், நட்சத்திரம், ஊர், அதேபோல் குழந்தையின் பெயர், நட்சத்திரம், ஊர் என்ன என்பதை 3 முறை சொல்லி தேங்காய் தண்ணீரை வெற்றிலை மேல் ஊற்ற வேண்டும். அந்த தேங்காய் தண்ணீர் தந்தையின் கைகளில் பட்டு, அடுத்து தாயின் கைகளில் பட்டு, அடுத்து குழந்தையின் கைகளில் பட்டு கீழே சுவாமிக்கு முன்னிலையில் ஊற்றுமாறு செய்ய வேண்டும். தண்ணீர் பூமியில் படும்பொழுது எங்கள் குலதெய்வமாகிய உங்களுக்கு எங்கள் குழந்தையை தத்து கொடுக்கிறோம் என்று மனதார சொல்ல வேண்டும். பின்னர் குழந்தையை கோயிலின் சந்நிதியிலேயே விட்டுவிட்டு கோயிலுக்கு வெளியே தாய் தந்தை வந்துவிட வேண்டும். பெரிய கோயிலாக இருந்தால் குலதெய்வத்துக்கு அருகில் குழந்தையை விட்டுவிட்டு குழந்தையின் தாயும் தந்தையும் பிரகாரம் வந்துவிடலாம். பின்னர் பூசாரி அல்லது சுவாமிக்கு சேவகம் செய்பவர் குழந்தையை அழைத்து வந்து பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு அவர்கள் கொடுக்கும் தட்சணையை வாங்கிச் செல்ல வேண்டும். குழந்தை வளர்ந்து திருமண வயதை அடையும் போது திருமணம் செய்யும் போது குலதெய்வத்துக்கு பத்திரிகை வைத்து சொல்ல வேண்டும். தண்ணீர் தாரை வார்த்தல் முறையில் தானம் அல்லது தத்து கொடுக்கும் காரணம். பரசுராம் என்ற பிராமணரின் சாபத்தால் பாரத போரில் தோற்ற கர்ணன் முன்னொரு நாளில் அந்தணரால் கொடுக்கப்பட்ட சாபத்தால் போர் தருவாயில் கர்ணனின் தேர் சகதியில் சிக்கிக் கொள்கிறது. பரசுராமரின் சாபத்தால் முக்கியமான தருணத்தில் அஸ்திரத்துக்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகிறது. கர்ணன் உடல் மீது அர்ஜுனனின் அம்புகள் தைத்தது. ஆனாலும் உயிர் பிரியவில்லை. அந்தணராக வந்த கிருஷ்ண பகவான் பின்பு கிருஷ்ண பகவான் அந்தணர் வேடத்தில் கர்ணன் முன் தோன்றி தான் மலைகளில் தவம் பூண்டிருப்பதாகவும் கர்ணனின் கொடை குறித்து அறிந்ததால் கர்ணனிடம் யாசகம் பெற வேண்டி வந்ததாக உரைக்கிறார். இந்த இடத்தில் கிருஷ்ண பரமாத்மா பொய் உரைப்பதாக தோன்றும். ஆனால் அவ்வாறு அல்ல. பகவான் அனைவர் மனதிலும் நித்தம் நித்தம் தவம் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதை நாம் தான் உணர மறுக்கிறோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். யாசகம் கேட்டு வந்திருப்பது அந்தணர் அல்ல, கிருஷ்ணர் தான் என்றுரைந்த கர்ணன், என்னிடம் இல்லாததை கேட்டு என்னை இல்லை என்று சொல்ல வைத்து விடாதே என்று அந்தணர் வேடம் போன்ற கிருஷ்ண பரமாத்மாவை பணிகிறார். கிருஷ்ணரும் நீர் செய்த புண்ணியத்தை கொடுப்பாயாக என்று வினவுகிறார். அதற்கு கர்ணன், நான் செய்த செய்யும் செய்யப்போகும் புண்ணியம் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று இதயத்தில் தைத்த அம்பை எடுத்து தனது குருதையின் வாயிலாக தர்மம் செய்கிறான். இவ்வாறு தண்ணீர் தாரை வார்த்தல் முறையில் தானம் அல்லது தத்து கொடுக்கும் முறையே சிறந்தது. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம்.